இவர் சொல்லணும் இல்லை, முதலமைச்சர் ஐயா முத்துவேலர் ஸ்டாலின் அவர்கள் இல்லப்பா கச்சத்தீவு வந்து எங்களுக்கு சொந்தம்னு மூச்சே விடல. அப்போ இது யார் தவறுன்னு சொல்றீங்க? எதிர்கட்சிகள் தான் கத்திக்கிட்டு இருக்காங்கன்னா எதிர்கட்சிகள் வந்து இது ஒட்டுமொத்தமாக கொந்தளிச்சிருக்க வேண்டாமா தமிழ்நாட்டில்? ஏப்பா எப்படிப்பா ஒரு அதிபரே சொல்றாரு?
ஆமா, இலங்கை அதிபர் சொல்றாரு, இந்திய பிரதமர் பதிலடி கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு சைலண்டா கூட இருந்திருக்கலாம்.
எப்படிங்க பதிலடி? அவன் இந்தியாவிற்கே சவால் விடுற மாதிரி தான் பண்றாரு அவரு. Anura Kumara Dissanayake உண்மையிலேயே இந்தியாவுக்கு சேர்த்து தான் சொல்றாரு, புரிஞ்சுங்களா? அப்போ இந்தியா வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிருக்கும். இந்தியா ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா டிஎம்கே பார்ட்டி இங்கே இருக்குது, இந்த டிஎம்கே பார்ட்டி தான் கொடுத்ததுன்னு ஜெய்சங்கர் தெளிவாக சொல்லிட்டாரு. அப்போ ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியது இவரு தானே ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஸோ தமிழ்நாட்டில் ஒரு சத்தமும் இல்லாமல் இருக்குது. இப்படி வந்து இவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்து அதை கண்டுகொள்ளாமல் கடந்து போகிறாங்க. ஐயா தோழர் தொல் திருமாவளவன் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, அப்புறம் நீங்கள் கொளத்தூர் மணி என்ன பண்ணுறாருன்னு தெரியல, இவர்களெல்லாம் சுபவீர பாண்டியன் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, வேல்முருகன் ஐயா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, ஏன் அமைதி காக்கிறாங்கன்னு தெரியலையே அது.